கிட்ட தென் தமிழகத்துல எத்தனை ஜல்லிக்கட்டு சங்கம் இருக்கும்? இவங்கெல்லாம் கூப்பிட்டு அழைச்சு மரியாதை பண்ணது உண்டா? எங்க சங்கத்துல இருக்கிறவங்க எத்தனையோ மாவட்டத்துல எத்தனையோ தொகுதியில் இருக்காங்களே, உங்களுக்கு வாக்களித்தது உண்டா? இந்த மாதிரி அநீதிகளை நடக்கக்கூடியதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சரி செய்யணும். அப்படி சரி செய்யலைனால் கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய சூழ்நிலையாகும். ஏன்னா இது ஒரு தாழ்மையான அன்பான ஒரு வேண்டுகோளாக தமிழ்நாடு அரசுக்கு கவன ஈர்ப்பாக இதை வந்து இந்த பதிவாக போடுறேன். இது அன்பான ஒரு வேண்டுகோளாக தான் சொல்றேன். இதுல இருக்கக்கூடிய வணிகத்துறையும் மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் அண்ணன் எல்லாமே அரசியல் கடந்து எல்லா பேரும் நட்புறவுல இருக்கிறவங்க. அது மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரை காளையை முடிச்சிருக்கேன், மாடை வளர்த்திருக்கேன், பல போராட்டத்தையும் பண்ணியிருக்கேன். ஒன்னல்ல ரெண்டல்ல, தினந்தோறும் போராடி போராடி பல உரிமையை பெற்று கொடுத்திருக்கேன். இந்த உரிமையை பெற்றாலும் ஆந்திரா மாநிலத்துல, கேரளா மாநிலத்துல, கர்நாடகால இருந்து, ஃபாரின்ல இருந்து வந்துடுறான், தடை வாங்கியெல்லாம் மேலே ஏறி உட்காந்துடுறான். இந்த ஜல்லிக்கட்டுக்கு போராடிய இந்த மண்ணினுடைய மகத்தான மகன் ஒவ்வொருத்தவனும் தெருவின் பாதையில நிற்கிறான். இதெல்லாம் எப்படி தெரியுமா? இதுதான் அடக்குமுறைன்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதை கண்டிப்பாக வர திங்கட்கிழமை தேதி என்னப்பா, இருபத்தி ஆறாம் தேதி வர திங்கட்கிழமை என்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனுவை கொடுக்குறோம். ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டு இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களும் அதுல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் ஒன்றிணைந்து அனைவரும் மனுவை கொடுக்குறோம். இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கான மாடுபிடி வீரர்களுக்கான பயிற்சி இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. சிறப்பான காளைகளுக்கு பயிற்சி, ஜல்லிக்கட்டுக்கு வீரருக்கான பயிற்சி. எல்லா பேருமே ஹீரோவாகவே இருந்துட்டு செத்துருவாங்க. ஆனா mudakathan mani எத்தனை நான் உயர்ந்தாலுமே எல்லா பேருமே இணைய மாதிரியே எல்லா வீரர்களும் இருக்கணும், தன்னுடைய வீரத்தை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கணும்ன்றது நல்ல எண்ணத்துடைய தினந்தோறும் ஒரு முடக்கத்தான் மணியா இருந்தவன் பல முடக்கத்தான் மணியை உருவாக்கிறது. என் கூட இருக்கக்கூடிய சமகால நண்பர் நம்ம கோட்டைமேடு ஊராட்சி மன்ற தலைவர், பலமுறை இந்த தலைமுறையான இந்த கோட்டைமேடு ஊராட்சி மன்ற தலைவர் ராஜாஜி, நம்ம சங்கத்தினுடைய மாநில தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் கோட்டைமேடு ராஜாஜியும் சமகால நண்பர், நம்மளுடைய மாடுபிடி வீரர், ஒரு காளை உரிமையாளர். அவரும் நானும் இன்னமும் எண்ணி சொல்ல முடியாத எத்தனை வீர நம்மளுடைய வீரர்கள், முன்னாள் வீரர்களும் இந்நாள் வீரர்களும் இன்னைக்கு நினைச்சாலும் முடியும் ராஜா. இருந்தாலும் நான் கற்றுக் கொடுத்தவர்கள்ட்ட நான் ஃபைட் போடுறது வந்து காரியத்தனம் இல்லை. அதனால அனைத்து வீரர்கள் நம்ம பிள்ளைகள் வந்து மாடு பிடிக்கணும், நம்ம தம்பிகள் மாடு பிடிக்கணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தோடைய அனைவருக்கும் கற்றுக் கொடுக்குறேன். இன்னும் இது மட்டும் இல்லை, தென் தமிழகத்தில் ஒவ்வொரு வீரனும் தனக்கு தெரிஞ்ச வித்தைகளை அடுத்தவர் கற்றுக் கொடுங்க. தண்ணில் மொ மண்ணில் மொ புதையப்பட்ட வரலாறா இருக்க இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஒவ்வொரு வீரனுக்கும் விதைக்கப்பட்ட வரலாறா இருக்கணுன்றவுடைய நல்ல பதிவுடைய விடைபெறுகிறேன். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கத்தினுடைய மாநில நிறுவன தலைவர் மதுரை mudakathan mani, Goripalayam.